தேசிய விண்வெளி தினம், நேஷனல் ஸ்பேஸ் டே, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சந்திரனுடைய சந்திரனுடைய தென் துருவ பகுதி, சவுத் போலுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அந்த தென் துருவத்தில் சாஃப்ட் லேண்டிங், சாஃப்ட் லேண்டிங்னா போய் முட்டாமல் அழகாக போய் தரையிறங்குறது. அப்படி பண்ணின முதல் நாடு இந்தியா தான். அது வந்து பார்த்தம்போது மிகப்பெரிய வெற்றி இது. அதனால் அதுக்கு நம்ம வந்து ஸ்பேஸ் டே அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் இருபத்தி மூணு அந்த டேட்டை வந்து நம்ம கொண்டாடுறோம். நம்ம இந்த தேதியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலன்னு சொன்னாங்க ஒரு விருது கொடுக்கப்பட்டது, ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருது. இந்த தேதியில வழங்கப்படும் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போனதுனால August twenty three twenty three எல்லா வருஷமுமே இந்த விருது கொடுப்பாங்க. இது முக்கியமான ஒரு கண்டென்ட். இதில் சந்திராயன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் அந்த லேண்டர் பேர் வந்து பார்த்தோம்னா விக்ரம் லேண்டர், ரோவர் வந்து பார்த்தோம்னா பிரக்யான் வந்து ரோவர். சரியா? இப்போ சந்திராயன் த்ரீயினுடைய திட்டக்குழு யார் பார்த்தோம்னா வீரமுத்துவேல். அவருக்கு தான் விஞ்ஞான் டீம் அவார்டு வந்து கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து விஞ்ஞான் டீம் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இந்த ஸ்பேஸ் டேக்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சியன் விஸ்டம். நம்ம பேர் வச்சிருக்காங்க, விஸ்டம் அகாடமி பேர் வந்திருக்கு. Ancient wisdom to infinite possibilities, அதாவது பண்டைய ஞானம் முதல் எல்லையற்ற சத்திய சாத்தியக்கூறுகள் வரை அப்படிங்கிறதா இதுக்கான கருப்பொருள். Thank you.